Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் முப்பதாம் தேதியிலிருந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஏப்ரல் முப்பதாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் நூற்றி அஞ்சு டிகிரி ஃபேரன்ஹீட் முதல் நூற்றி பத்து டிகிரி ஃபேரன்ஹீட் வரையிலான வெப்பநிலை பதிவாக போகுது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் நூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலை முதல் நூற்றி ஏழு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலை வரை பதிவாக போகுது. இதனை அடுத்து திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், திருச்சி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் நூற்றி ஆறு டிகிரி வெப்பநிலை முதல் நூற்றி எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலை வரை பதிவாகும். இதே போல் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் நூற்றி எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் முதல் நூற்றி பத்து டிகிரி ஃபேரன்ஹீட் வரை வெப்பநிலை அதிகமாக பதிவாக போகுது. காலை பதினோரு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நேரங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாக போகுது தமிழ்நாட்டில். ஸோ வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் முடிந்தவரை வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். இதுபோக மக்கள் அனைவரும் நீர் சத்து அதிகமாக உள்ள பழங்கள், மோர் மற்றும் இளநீர் ஆகியவற்றை பருகி நீர் சத்து உடலில் குறையாமல் பார்த்து கொள்ளவும். தமிழ்நாட்டில் அதிகமான வெப்பநிலை இருக்கிற நேரத்தில் நமக்கு வெப்பச்சலன மழை மே இரண்டாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் படிப்படியாக தொடங்க போகுது. வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். ஆங்காங்கே உயர்கூடிய வெப்பநிலையை பொறுத்து மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மழை பெய்யும். சில இடங்களில் அதிகமான மழை பெய்யும், சில இடங்களில் குறைவான மழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமலையும் போகலாம். வெப்பநிலையை பொறுத்து தான் இந்த வெப்பச்சலன மழை நமக்கு காணப்படும். மே இரண்டாம் தேதி கர்நாடகா மற்றும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை தொடங்கும். அதாவது ஈரோட்டின் மாவட்டத்தின் சில பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டத்தின் சில பகுதிகளில் நாம் வெப்பச்சலன மழை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு மே மூணாம் தேதியிலிருந்து கேரள எல்லையோர மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கிரும். அதன் பிறகு தென் மாவட்டங்கள்லேயும் மே மூணாம் தேதி வெப்பச்சலன மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த வெப்பச்சலன மழை அடுத்தடுத்த நாட்களில் உள் மாவட்டங்களில் பெய்ய ஆரம்பிச்சிடும். இதன் பிறகு மே ஏழாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் வெப்பச்சலன மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். பகல் நேரங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும், புழுக்கம் அதிகமாக இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தான் இந்த வெப்பச்சலன மழை நமக்கு பதிவாக போகுது. வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.